விசாவா லொகேஷன் வரும்போது ஃபர்ஸ்ட் நகரா லெஃப்ட் ஹேண்ட் சைடு போய் ஒதுங்கிப்பா. பின்னாடி சோப்தார் மாவுலியோட குதிரை அவளை தாண்டி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி போய் லெஃப்ட்ல ஒதுங்கிப்பா. அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய திண்டி மாவுலி பால்கி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் முன்னாடி போய் டிராவல் பண்ணி அப்புறம் லெஃப்ட்ல ஒதுங்கிப்பா, ஒரு ஆர்டர்லினஸ் மெயின்டைன் பண்றதுக்கு. அதே மாதிரி திருப்பி அந்த விசாவா முடிஞ்சு கிளம்பும் போதும் ஃபர்ஸ்ட் நகரா கிளம்புவா, அதுக்கு பின்னாடி சோப்தார் மாவுலியோட குதிரை, அப்புறம் இந்த நகரா சோப்தார் மாவுலி குதிரை வந்து கிராஸ் பண்ணி போறதை பார்த்துட்டு இந்த திண்டிஸ் வந்துட்டு அவளை போய் ஜாயின் பண்ணிப்பா. So this process is to maintain என்ன ஒரு ஒரு க்ரௌடு மேனேஜ் பண்றதுக்கு.
जय जय राम कृष्ण हरे।
जय जय राम कृष्ण हरे।
माझी जीवीची आवडी, माझी जीवीची आवडी, माझी जीवीची आवडी.
माझी जीवीची आवडी.
पंढरपूर नैना गुडी, पंढरपूर नैना गुडी, पांडुरंगी मन रंगले रंगले, पांडुरंगी मन रंगले. पंढरपूर नैना गुडी, पंढरपूर नैना गुडी, पांडुरंगी मन रंगले रंगले, पांडुरंगी मन. गोविंदाची गुणी वेधिले, गोविंदाची गुणी वेधिले, पांडुरंगी मन रंगले रंगले, पांडुरंगी मन रंगले. गोविंद
गोविंदाची गुणी वेधिले, गोविंदाची गुणी वेधिले, पांडुरंगी मन रंगले रंगले, पांडुरंगी मन रंगले.
மாஜி ஜீவிச்சி ஆவடி, என் உயிர் ஆசைப்படுறது. மனசு ஆசைப்படுற விஷயம் வேற, உயிர் ஆசைப்படுற விஷயம் வேற. எனக்கு இந்த லாலிபப்பு வேணும் அப்படின்னு குழந்தையில ஆசைப்படுறதா மனாச்சி ஆவடி. எனக்கு இந்த கார் வேணும்னு சொன்னா மனாச்சி ஆவடி. எனக்கு இந்த வேலை வேணும்னு சொன்னா மனாச்சி ஆவடி. எனக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க வேணும்னா மனாச்சி ஆவடி. எனக்கு குழந்தை வேணும்னா மனாச்சி ஆவடி. எனக்கு தண்ணி வேணும்னா ஜீவிச்சி ஆவடி. ம் எனக்கு சாப்பாடு பசிக்கிறது சாப்பாடு வேணும்னா ஜீவிச்சி ஆவடி. இல்லை தண்ணி கொடுக்கலன்னா உயிர் போயிடும், சாப்பாடு சாப்பிடலன்னா உயிர் போயிடும். அந்த ஆசை, தண்ணி குடிக்கணுங்கிற ஆசையோ பசிக்கிறது சாப்பிடணுங்கிற ஆசையோ, இது உயிர் கொடுக்கக்கூடிய ஆசை. எனக்கு வார்க்கரி யாத்திரை மனாச்சி ஆவடி இல்லை, ஜீவிச்சி ஆவடி. என் உயிர் ஆசைப்படுறது. அது இல்லைன்னா போயிடுவேன். எப்படி ம ஒரு மீனை வெளியில எடுத்தா எப்படி துடிக்குமோ, தண்ணீர்ல இருந்து வெளியில எடுத்தா அது போல மனசு துடிக்கும். ஆ யாத்திரை போகணும், யாத்திரை போகணும், யாத்திரை போகணும், விட்டல் பார்க்கணும், மாவுளி கூட போகணும், மாவுளி யாத்திரையை கொண்டு போ. இந்த யாத்திரை லேசில் கிடைக்காது. கிடைக்கணும்னா மூணு வேளை பகவான்கிட்ட நொய் நொய் நொய்னு பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை பண்ணணும்னா, ஹே சிவாவி மாஜியாஸ் ஜென்மோ ஜென்மி துதாதாஸ் பண்டரி சாவாரகரி வாரி சுகோ நேதி ஹரி சந்த சங்க சர்வகால அகண்ட பிரேமாச்சா சுகால பண்டரி சாவாரகரி வாரி சுகோ நேதி ஹரி சந்த சங்க சந்திரபாகே ஸ்நான துகா மாகேச்சி தான பண்டரிச்சா வாரகரி வாரி சுகோ நேதி ஹரி. பாண்டுரங்கா வார்க்கரி யாத்திரை கொடுப்பா, பாண்டுரங்கா வார்க்கரி யாத்திரை கொடுப்பா, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். மனசார சொல்லணும், சும்மா வாய் வார்த்தை கிடையாது. அவனுக்கு எல்லாம் தெரியும், நீ என்னெல்லாம் வேணும் கேட்பேன். எல்லா ஆசையும் முடிஞ்சுக்கப்புறம் வரக்கூடிய ஆசைக்கு பேர் பாரமார்த்திக ஆசை. பாரமார்த்திக ஆசை உள்ள வர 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 லௌகிக ஆசை வறண்டு வேண்டி இருக்கும். அதுதான் பாரமார்த்திகம். எப்போ லௌகிக ஆசைகள்லாம் வறண்டு போறதோ அப்போ பாரமார்த்திக ஆசைகள் தானா மேலே ஓங்கும். அப்போ அந்த ஆசையே ஆசைன்னு சொல்லக்கூடாது, அது தோஷம் இல்லை. தர்மா விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரத ரிஷப. அப்பேற்பட்ட ஆசை நீ படுவியானால் ஆசையா நான் இருக்கேன், உன்னை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நான் இருக்கேன். சத்திய சங்கல்பாச்சா தாத்தா நாராயண். அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டிய கடமை யாருக்கு? பகவானுக்கு வந்துடும். ரொம்ப துர்லபம்னு சொல்றேன், ஆனா அந்த ஆத்திரைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்கா. ம் ஏன் அப்படி வருது? இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஆனா ஆ நூத்தி முப்பது கோடியில் இருபத்தி ரெண்டுலங்கிறது ரொம்ப கம்மி தானே. நூத்தி முப்பது கோடி ஜனங்கள் பாரதத்துல இருக்கா, நூத்தி நாற்பது கோடி பேர் இப்ப இருக்கா.
வார்க்கரி யாத்திரை ரொம்ப துர்லபம். வார்க்கை யாத்திரையிலையுமே டீக்காரனா ஒருத்தன் வந்து நிற்பான். சாயா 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 ஓரமா வித்துன்னு இருப்பான் யாத்திரையில. அமிர்த துல்லிய சாயா பாச்சு ரூபாயா, அமிர்தம் மாதிரி கொடுப்பானா, அமிர்தத்தையே கொடுப்பானா அஞ்சு ரூபாய்க்கு. அந்த டம்ளருக்கு சுண்டு விரலை வச்சா பெருசா இருக்கும். அப்படி ஒரு டம்ளர்ல கண்டுபிடிச்சிருப்பான் போல இருக்கு. மினியேச்சர்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல அந்த டம்ளரை வைக்கணும். அப்படி ஒரு டம்ளர்ல அது சாயா கொடுத்துட்டு நமக்கு அஞ்சு ரூபா வாங்கிறதுக்காக வேண்டி வாரக்கிற யாத்திரையில வாங்குவானே, அவனுக்கு கூட புண்ணியம் வேணும் அந்த யாத்திரையில வந்து வைக்கிறதுக்கு. ஏன்னா அத்தனை அபங்கங்கள் கேட்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு கொடுப்பான் பகவான்? கரும்பு ஜூஸ் பண்றவனுக்கு புண்ணியம் வேண்டியிருக்கு, ஓரமா நிற்கிறவனுக்கும் புண்ணியம் வேண்டியிருக்கு, இந்த யாத்திரையை பார்ப்பதற்கு புண்ணியம் வேண்டியிருக்கு, இந்த யாத்திரையை பத்தி சொல்றதுக்கு புண்ணியம் வேண்டியிருக்கு, இந்த யாத்திரையை கேட்கறதுக்கும் புண்ணியம் வேண்டியிருக்கு. மீதி எல்லா சேனலும் கண்ணுக்கு படும், புண்ணியம் இல்லைன்னா இந்த சேனல் கண்ணுக்கு படாது. இருக்கு. இந்த சேனல் கண்ணுக்கு யாருக்கெல்லாம் படுறதோ அவெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் நிறைய புண்ணியம் இருக்கு. இந்த கதையை கேட்கறதுக்கே புண்ணியம் வேண்டியிருக்கு. பகவான் எல்லார் காதுலயும் இந்த வாரக்கரி கதைகளை போடுறதில்லை, ரொம்ப பிரைவேட்டா வச்சுட்டு இருக்கான். இந்த வாரக்கரி யாத்திரை மீடியாட்டிருந்து தள்ளி கொஞ்சம் வச்சுட்டு இருக்கான், துஷ்ட ஜனங்கள்ட்ட இருந்து தள்ளி வச்சுட்டு இருக்கான். ஒரு ஒரு பாம் ஸ்குவாடு கிடையாது. இதெல்லாம் சொல்லக்கூடாது, திருஷ்டி வந்துடும். இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் சும்மா இல்லை, ஒரு ஸ்டாம்பேட் கிடையாது. ஒத்தரம் காலை ஒத்த முதிச்சு எத்தனை பேர் சாகரான் திருவிழால, எத்தனை ஆயிரம் வருஷமா வந்துட்டு இருக்கு இந்த யாத்திரை. ஒத்த முதிச்சு ஒருத்தன் செத்தான்னு இன்னி வரைக்கும் ஹிஸ்டரியில கிடையாது. ஜாதி கலவரமாச்சுன்னு இன்னி வரைக்கும் ஹிஸ்டரியில கிடையாது. பதினெட்டு பட்டி ஜாதிகளும் வருது, பிராமணாலும் இருப்பா, எல்லாரும் இருப்பா. உயர்ந்த தாழ்ந்த பாவமே வார்க்கரி யாத்திரையில கிடையாது. எல்லாரும் ஒரே ஜாதி தான். பக்தாச்சியா ஜாதி, பக்தாச்சியா குழி, ஜென்மதே நிர்தாரி தேவராயா விఠாலா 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 விఠால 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 விఠாலா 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 விఠால விఠாலா விఠாலா விఠாலா. ஓ, அப்படி ஒரு பக்த கூட்டம். அந்த பக்த கூட்டங்களை தரிசனம் பண்ணுறதுக்கு வாரி இருக்கிறார். சலா பண்டரி சீ ஜாவு ருக்குமா தேவி வரா பாஹு டோலே நிவதீல காணா மனா தே தே சமாதான்.
கண்ணுக்கு குளிர்ச்சி, காதுக்கு குளிர்ச்சி, மனசுக்கு குளிர்ச்சி, மூணுத்துக்கும் ஒரே சமயத்துல குளிர்ச்சி வேணுமா? நீ வாரக்கரி யாத்திரைக்கு வா, சலா பண்டரி சீதாவு வாங்கோ பண்டரிபுரத்துக்கு யாத்திரையா பாப்போ ரக்குமாதேவி வரண என்னோட விட்டலனை பார்க்கோ வாங்கோ மாவுலி கூட. டோலே நிவ தீல கான் டோலே காணு மண், கண்ணு காது மனசு மூணு ஒரே நேரத்துல சமாதானப்படுமா? சமாதானம்னு என்ன தெரியுமா? உத்வேகம் இல்லாத சாந்த ரசம். இந்திரியங்கள்லாம் நான் இருக்கேன்னு சொல்லாத நேரம். சாந்தியில இந்திரியங்கள்லாம் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லாது. மீதி நேரங்கள்ல இந்திரியங்கள்லாம் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிகிட்டே இருக்கும். முட்டு சொல்லிகிட்டே இருக்கும், கால் சொல்லும், கை சொல்லும், இங்கே சொல்லி இங்கே போடுவோம் அங்கே போடுவோம், வேர்க்கிறதே நினைப்போம், ஃபேனை தடுவோம். கீர்த்தனுக்கு வந்தாச்சுன்னா ஃபேன் ஒரு கோடியில இருந்தாலும் நம்ம எங்கே இருந்தாலும் இப்போ சொன்னனால பேருக்கு வேர்த்திருக்கலாம். ஆனால் நமக்கு திருஷ்டி இப்படி இருக்காது. கீர்த்தன்ல கீர்த்தன ரசம், பகவன் நாம சங்கீர்த்தனம் அப்பேற்பட்ட சமாதியை கொடுக்கும். நீங்க வாரக்கரை யாத்திரைக்கு வந்தா இது மூணும் தெரியாது. மூணுத்துக்கும் சமாதானம் கிடைக்கும், சாந்தம் கிடைக்கும். இந்திரியங்கள் ஒண்ணுமே யாரு வந்தாலும், ஒரு மாமா சொன்னார், ரொம்ப வயசாயிடுது, நான் யாத்திரைக்கு கடைசியாவது வரலாம் பார்க்குறேன், வாங்களே மாமா நன்னா வாங்கோ, எனக்கு தெரியல எந்த முடியும்னு, தைரியமாக வாங்கோ, கடைசி அஞ்சு நாளைக்கு வாங்கோ, யாத்திரையில் கலந்துக்கலாம். எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு ஆறுது, பரவாயில்ல மாமா வாங்கோ. வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அங்கே பார்த்தா லாரியிலேருந்து ஒருத்தர் மொல்ல இறங்கி வர்றார். அவருக்கு வயசு நூற்றி அஞ்சு. நான் சும்மா சொல்லலை, நிஜமாவே கராடுக்கர் பரம்பரையில் நூற்றி அஞ்சு வயசு. எங்க திண்டிக்கு பீஷ்மாச்சாரியார்னு சொல்லுவா, திண்டியில பீஷ்மாச்சார், பீஷ்மர் குட்டே அப்படிம்பா. அப்படி அவர் நூறு வயசு வரைக்கும் பக்வாஜுக்கு வாறு பிடிச்சி விடுவார், பக்வாஜுக்கு வாறு இழுத்து விடுவார். ஆஹ் அப்படி அவர் ஒரு வாரிக்கறி கூட விட்டது கிடையாது, வந்தே திருவேம்பார். கடைசி வாரி வரைக்கும் பண்ணினார். அவரை பார்த்துட்டு இருந்த மாமா, நான் ரொம்ப எங்க இருக்கேன் போல இருக்கேன். அப்புறம் அது பிரச்சனை இல்லை, அங்க வந்தா மன சமாதானமாயிடும், குதூகலப்படும், சர்வ சுகம் கிடைக்கும். ம். எப்படி வரணும்னு இருக்கு, எப்படி வரணும்? மாவுளிட்ட பாவத்தோட வாங்கோ, பகவன் நாமத்தை பிரீத்தியை ஏற்படுத்தின்னு வாங்கோ. எது நடந்தாலும் பகவத் சங்கல்பம்ங்கிற சங்கல்பத்துல வாங்க. பகவான் உங்களை எப்படி மாவுளி ஞானேஸ்வர மகாராஜ் எப்படி கூட்டுன்னு போறாருங்கிற அழகை ரசிக்கிறதுக்கு வாங்க. அங்க வந்துட்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் மாதிரி வரக்கூடாது. இன்னும் இங்கே குப்பை இருக்கே, அங்கே சாக்கடை போகிறதே, இவ இப்படி இருக்காளே, என்ன பிளாஸ்டிக்காக அங்கங்கே கிடக்கிறது, இது இன்ஸ்பெக்டர் பார்த்துப்பார். நம்ம பக்தாலா போவோம், சானிட்டரி இன்ஸ்பெக்டராக போகக்கூடாது. வாஸ்தவம் சுத்தம் வேணும். ஆனால் அதெல்லாம் நினச்சிட்டு நம்ம மனசை வருத்தப்பட்டுனா இருக்கிறத அனுபவிக்காம போயிடும் இல்லையா?
அதனால இருக்கிறத அனுபவிக்கணும். அது கிளீனிங் வேணும், அது டிபார்ட்மெண்ட் வேற. அதுல வேணுங்கிறவா, அந்த பொலிட்டிக்கல இருக்கிறவா, அங்க சமூக சேவை பண்றவா, அதை நன்னா பார்த்துன்னு தான் இருக்கா. அவளுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்கு ஜனங்கள் இருக்கு. நம்ம ஆதங்கப்படுறத தவிர ஏதாவது பண்ண முடியுமோ? சரி, பிளாஸ்டிக் இவ்வளோ இருக்கு, என்ன செய்ய போற? ஒரு கூடையில் எடுத்து நீ அள்ள போறியா? இல்லையானோ? அல்றவா இருக்கா, அவ அள்ளிண்டு போக போறா. அவளுக்கு உத்வேகம் கொடுக்கறதுக்கு பல பேர் இருக்கா. நாம் என்ன பாவத்துல வரணும்னா மாவுலிட்டியே தன் சரண சரணாகதி அடைஞ்சுட்டு வர்ற அப்படி பாவத்துல தான் எல்லாரும் வரப்போறா. துக்காராம் மகாராஜ்க்கு அப்புறம் நாராயண் மகாராஜ்னு அவருடைய கடைசி பிள்ளை. துக்காராம் மகாராஜுக்கு எட்டு குழந்தைகள், எட்டாவது பையனுக்கு பேர் நாராயணன். அந்த குழந்தை துக்காராம் மகாராஜ் வைகுண்டம் போறதுக்கு அப்புறம் தான் பிறந்தான். துக்காராம் மகாராஜ் வைகுண்டாரோகணம் பண்ணும்பொழுது ஜீஜாபாய் கர்ப்பவதியா இருந்தா. ஜீஜாபாயை கேட்ட துக்காராம் மகாராஜ், ஜீஜா நான் வைகுண்டத்துக்கு போறேன், நீ வரியா? நான் வைகுண்டம் போனேன், நீ வரியா? அவளுக்கு ஆச்சரியமா இருந்தது. எப்போதுமே துக்காராம் மகாராஜ் சத்சங்கத்துக்கு போறாரு வச்சுக்கோங்களேன், இங்கே கீர்த்தனுக்கு போறார், ப்ரோக்ராம் இருக்கு, கீர்த்தன் பண்ண போறாருன்னா ஜீஜாபாய் சொல்வார், நான் வைகுண்டத்துக்கு போறேன், நான் வைகுண்டத்துக்கு போறேன், நாலு நாள்ல வரேன். வைகுண்டத்துலேருந்து திரும்பி வர முடியுமா? ஆனா துக்காராம் மகாராஜ் சொல்வார், நான் வைகுண்டம் போவேன், நாலு நாள்ல திரும்பி வருவேன் சொல்லுவார். லோஹாகாவுக்கு போறேன், வைகுண்டத்துக்கு போறேன், நாலு நாள் திரும்பி வருவேன். அதே மாதிரி இவர் ஏதோ கீர்த்தனுக்கு போறாருன்னு நினைச்சுட்டா ஜீஜாபாய். ஆனா ஜீஜாபாய் நினப்பு அவருக்கு புரிஞ்சது, இல்லை இல்லை நான் உண்மையாவே வைகுண்டம் போறேன். எதனால? ஏன்னா துக்காராம் மகாராஜ் எல்லா அபங்கத்திலையும் வைகுண்டம் தானே கேட்டதே கிடையாது. இன்னும் மாறு சொன்னா வைகுண்டம் வேண்டான்னு சொல்லியிருக்கார். நலகே முக்தி அணி சம்பதா, நலகே முக்தி அணி சம்பதா, நலகே முக்தி
नळगे आणि संपदा, नळगे मुक्ती आणि संपदा.
संत संग देगा सदा, संत संग देगा सदा, गुण गायन आवडी, गुण गायन आवडी.
संत संग देगा सदा, संत संग देगा
संत देगा देवा गुण गायन आवडी.
गुण गायना.
குண பக்தியர்த்தம் கல்பிதம் துவைத்தம் அத்வைதாதபி சுந்தரம். அத்வைத்த அனுபவம் இருக்கே, அந்த அத்வைத பிரம்மா அனுபவத்தை காட்டிலும் பக்தி அனுபவம் சுந்தரமா இருக்குன்னு நான் சொல்லலே, மதுசூதன சரஸ்வதி சுவாமிகள் சொல்லியிருக்கார். ஏன் அப்படி சொன்னார்னா, அது வெறும் துவைத்தம் இல்லை, கல்பித துவைத்தம்.